வந்தன் சேவை வரம் தரவா திரு செந்தூர் வடி வேலவா.
செந்தூர் வாடி வேளவா உந்தன் சேவை வரந்தரமா. இரு செந்தூர் வாடி வேளவா,
ஜூம் பண்ணிடுறா. திரு செந்தூர் வடி வேலவா வந்தன் சேவை வரம் தரவா திரு செந்தூர் வடி வேலவா.
செந்தூர் வாடி வேளவா உந்தன் சேவை வரந்தரமா. செந்தூர் வாடி வேளவா
சரவண பொய்கதனில் ஆறு சிசுவாய் அவதரித்தார். அந்த சரவண பொய்கதனில்
சரவண பொய்கை தன்னில் அரிசி சுவைய அவதரித்த சரவண பொய்கை தன்னில்
நீ வேலைக்கரம் பிடித்தாய், நீ வேலைக்கரம் பிடித்தாய், சூரன் பத்மன் தானை வதைத்தாய்.
செந்தூர் வாடி வேளவா உந்தன் சேவை வரந்தரவா. செந்தூர் வாடி வேளவா.
திரு செந்தூர் வடி வேலவா வந்தன் சேவை வரந்தரவா திரு செந்தூர் வடி வேலவா. சாதியம்மா
வாயா வணக்காயா.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
எந்த குறையும் இல்லை.
எந்த குறை என்பதும் கிடையாது.
எனக்கு என்ன குறை?
தாதி ஏண்டி அழுவுற? ஒரு பொண்ணா பிறந்தோம் எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்குது. அப்பதான் சீதேவி வீட்டை தேடி வருமா. ஒழுவுற வீட்டுல குடியிருந்தா இருக்கலாம், அழுவுற வீட்டுல இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் மூதேவி பிடிச்ச முண்டை அழுதுகிட்டே இருக்கிற.
ஆற மூதிய பிடிச்ச புண்டண்ண
ஐயோ ஐயோ தப்பா பேசுறாளே, நான் முண்டேன்னு.
என் பிரிச்சன் சரி,
ஏட்டி இதுக்கே நீ புருஷனை புருஷனை வச்சுட்டு கிடக்குற?
அவன் சரியா இருந்திருந்தா நான் எப்படி இருக்கு?
எம்மாடி
வயசுல நல்லா இருந்தான், சக்காலத்து ரெண்டு புள்ள மூணு புள்ள பெற்றுக்கிட்டான். சிரிப்போடு சிரிடி நீலா.
செழிப்பாங்க.
ஆமா,
இந்த உலகத்திலே மரியாதை அப்பேற்பட்ட மரியாதை இப்பேற்பட்ட சபையில எனக்கு கொடுத்தபடினால என்னைக்கும் தீர்க்காலி பற்றி சுமேச்சு மரியாதைத்தானே வாழ்வாய் என்று வரம் கொடுத்திருக்கின்றேன்.
அதே வயதுப்பா.
நல்லா இருக்கிறியா?
எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் என்பது கிடையாது. பாப்பா, நாடு என்றால் நாடு, கடலூர் மாவட்டம், வேப்பூர் தாலுக்கா, நல்லூர் ஒன்றியம்.
ஆமா மாவட்டம், ஆமா ஆமா
என்ன வரமுறை என்றால் மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்திய நாடு, கலை சிறந்த நாடு, கலை கற்ற நாடு, கலைஞர்கள் வாழ்ந்த நாடு.
நாடு,
அப்பேற்பட்ட நாட்டில இன்று முருகனுடைய திருவிழா அல்லவா? பங்குனி உத்திரம் முடிந்து இருக்கு மூன்றாம் நாளா?
ஆமா மூணாம் திருநா.
மூன்றாம் திருவிழா. இந்த மூன்றாம் திருவிழாவை முன்னிட்டு நமக்காக தன தாமரம் கொடுத்து பல இடத்தாலாக திருமணம் சேர்ந்து வந்திருக்கிறோம் அல்லவா? அஜா கொஞ்சம் விட்டு உஜாரா பதில் பேசணும். பேசியா?
சொல்லுமா.
காமதேவனுக்கும் கற்பக விருஷகத்திற்கும் இத்தாக்கி சபை நாடு நான் வந்த பொழுது நான் யாரு, என் விளக்கம் என்ன, என் பேர் என்ன சொல்லி பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் மங்களூர் ஒன்றியம், சொந்த ஊரு ஏய் ஆவடிக்கு பக்கத்துல மா பொடையூர், பொடையூர் குமார் நாடகவாதியாரு.
சத்தப்படாத. அது இப்ப இல்லப்பா, அது காலையில.
சொல்லு.
மணிகண்டா, காலையில.
ஓ ஆமா
ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய மகள் காலத்தை நீக்கி பெண்காலம் என்று சொல்லக்கூடிய இரவு காலங்களிலே இந்த ஆண்களாக இருந்த நம்மளோ இந்த பெண்கள் உடுத்து கூட ஆடைகள் உடுத்து இந்த சபைக்கு வந்திருக்கு. இதுக்கு நடி பேரு சொல்லு கண்ணு.
சொல்லுமா சொல்லுமா.
வள்ளி வடிவகி அடியவள்ளி வடிவமுல்லே நான் கற்பகமாதிரோ வந்த சபையலாடி நாடி வயிலா அடிவழகி கற்பகமாதிரோ வந்த கற்பகமாதிரோ வந்த சபையலாடி கற்பகமாதிரோ வந்த சுந்தர சபையலாடிய நலவாசன பரிமள வாடுகின்ற நலவாசன பரிமள வாடுகின்றோட வாசன பரிமள வாடுகின்ற ஆசியா தாழ்வா நேசமா சுத்துற. ஏய், ஏன்டி அங்க இருந்தா பாய் எடுத்துட்டு வந்து இங்க பாத்துக்கிட்டு இருக்கிற?
இப்பதான் பாய் ஜோடி நூறுரூவா ஜோடி இரநூறுவா இவ அவ கல்யாணம் ஆனதுக்கு எடுத்துட்டு வந்த பாய் ஆடுறது.
விக்குது.
அம்மா அடி வாங்கிருக்கு பத்தியா? கவுத்த கவுத்த போட்டு படுத்தாலோ கந்த கந்த வர்ற தம்பி மாயவேலை போடா.
தாதியம்மா,
நான் உள்ள போனா படுத்துக்கிறாளுவோ,
நீ வெளியில வந்த
நான் வெளியே வந்து அப்படி இப்படி போனேன்னா அப்படி ஏச்சி
ஒரு ராசிடி அது.
ஆ படு, இடுப்பு வலிக்காயா புள்ள பத்த கலப்பு படுங்க படு.
தாதி
ஏந்திர நீனா
ஏண்டி
குழந்தைப்பா கோயில்ல கோயில் பாடு அவர் படுத்துருக்கு. ஒண்ணுக்கு வந்தாலும் இழுத்து விட்டுரு. நீ உக்காரு, நீனே குந்த, நீனே குந்த. ஏன் அப்பா வெட்டி கொடு சூத்துறியா? குந்தாட்டியா சிரிச்சடா குந்தாட்டி குந்த. அப்பயே
வாரியா வந்தாலும் இப்படியே வராது.
ஒண்ணுக்கு வந்தாலும் இப்படி விட்டு இப்படியே வந்துடும். உன்னால வெள்ளங்காட்டுல இருந்து வந்தியா உத்திரம் திருந பார்த்து வீட்டுக்கு போக வேண்டியதானே.
பூரா பண்ணி படம்
எதுக்குடி முன்னால ஓத்து ஓத்திங்கிறவ? வெக்கமானமல்ல உனக்குலாம்.
சீனால காலைல போயிடுவோம் பெங்களூருக்கு போ. உனக்கோசரம் நான்
பெங்களூருக்கு போற, காலைல போயிடும் பெங்களூருக்கு, பொங்கலூருக்கு போற, பொங்கலூருக்கு
எம்மாடி, என்னுடைய விளக்கமானது புரிந்ததா?
சொல்லு. விளக்கமா சொல்லு.
நாடுகள் என்பது ஐம்பத்தாறு தேசம் அல்லவா? இந்த ஐம்பத்தாறு தேசத்துல ஒரு பிரிவானது எங்களுடைய பட்டணமா ஜெயந்திராபுரி பட்டணம். என்ன பட்டணம்?
செயந்திராபுரி பட்டணம்.
எங்க மாமா இருக்கிறார ஜெயசீலன், எங்க அத்தை இருக்கிறாங்களே ஜெயமாலினி. இவளை காசுக்கு அருமைக்கும் ஒரே ஒரு பிள்ளை காந்தசீலன். காந்தசீலன் காந்தசீலன். அந்த காந்தசீலனுக்கு மனைவி நானோ கற்பகம்.
கற்பகம்.
ஏன்னு சொன்னா எங்க மாமாவுக்கு எங்க அத்தைக்கு வெகு காலமா குழந்தை இல்லாமல் இருந்து அந்த திருச்செந்தூர் முருகனை நினைத்து.